வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் அஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதில் லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ என்ன உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோவில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றில் இருக்கார். ஸோ நான்காம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது தாயோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸோ ஏதாச்சும் இருக்கலாம், இல்லைனா ஏதாச்சும் ஒரு சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்களே கொஞ்சம் வந்து எமோஷ்னலாக இருப்பீங்க, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு. கொஞ்சம் நரசிம்மர் வழிபாடோ இல்லை பிரத்யங்கரா வழிபாடோ ஏதாவது ஒரு வழிபாடை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இரண்டாம் அதிபதி செவ்வாய் சந்திரனும் நல்ல ஒரு ரீதியில் போகும்போது குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயமும் நல்லாவே நடக்கும். ஸோ எல்லாமே சிறப்பு தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி இரண்டில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ தேவையில்லாத விஷயத்தை கொஞ்சம் இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் நிலப்புலங்கள் விற்கிறது, வண்டி வாகனம் விற்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான். பட் ஆனால் தாயோட உடல்நலம் சார்ந்த விஷயம்லாம் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்துங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுலாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தையோட வளர்ச்சி, குழந்தைகளோட வெற்றிகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கலைஞர்களுக்கு வந்து பெரிய வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆறாம் அதிபதியான செவ்வாய், ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டு இருக்கார். ஸோ கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், அங்கங்கே அலையுது. பட் வருமானங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. பட் இருந்தாலும் கொஞ்சம் அதிகமான அலைச்சல்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. சில பேருக்கு வந்து வேலை விஷயமாக வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டில் இருக்கும்போது கணவன் மனைவியினோட வந்து கொஞ்சம் அந்த சுற்றுறது, கொஞ்சம் அந்த செலவுகள் அதிகமாக இருக்கும். மற்றபடி குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது தந்தைக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அப்பா உங்கள்கிட்ட கோச்சிக்கிட்டு வெளில போகிற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது வெளிநாட்டில் இருக்கிறவங்க சிறப்பான வருமானங்கள் இருந்தால் சின்ன சின்ன மன உளைச்சல்கள் இருக்கும். சார் என்னடா அது இப்படி இருக்கே எப்படி இருக்குங்கிற ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. பத்தாம் அதிபதியான குரு பன்னிரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு தொழிலை கொண்டு போகணுங்கிற ரீதியில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் அலைச்சல்களை தவிர்க்க முடியாது. புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் உங்களுக்கு ஈடேறி வரதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டில் இருக்கும்போது சந்திரனுடைய சாதத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வேலை விஷயங்களும் சரி, மற்றபடி வந்து லாபங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ மற்றபடி லாபம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும், கொஞ்சம் இழுபறியாக போய் அதுக்கப்புறம் கிடைக்கிறது தான் வந்து பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். மற்றபடி வந்து என்னங்க, இதுவரை பார்த்தது வந்து புது பலன்கள். ஸோ இப்போ பார்த்தது தசாபதி பலன்கள் எப்படி இருக்கும் பார்ப்போம். ஸோ தசாபதி பலன் மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபதி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்களை வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மிதுன லக்னமாக இருந்த சந்திர தசாபதி அந்த ரொம்ப சிறப்பான பலன், நல்ல ஏற்றங்கள், நல்ல விஷயம், குடும்பத்திற்கு தேவையான எல்லா விஷயமும் அற்புதமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள், கொஞ்சம் லாபத்திற்காக நிறைய மெனக்கெட்டு ஓடுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஆனால் லாபம் வரும்னா கண்டிப்பாக லாபங்கள் கண்டிப்பாக வருங்க. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து பத்தில் இருந்து அவர் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் அங்கே சுற்றுறது, வெளியில் வந்து கொஞ்சம் வந்து மெனக்கெட்டு ஒரு விஷயத்தையும் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து பன்னிரெண்டில் இருந்து அது வந்து உங்களுக்கு வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நிறைய வருமானங்கள் இருந்தாலும் குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து கணவன் மனைவி உறவு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் செலவுகளை தான் கண்ட்ரோல் பண்ணாமல் முடியாமல் கொஞ்சம் தடுமாறுற மாதிரி சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஒன்று செலவு கொடுக்கும், இல்லைன்னா அதிகமான ஒரு அலைச்சலை கொடுக்கும்ன்றதை வந்து தவிர்க்க முடியாது. அது தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சல்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ மிதுன லக்னமாக வந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்கிற, ஸோ எட்டாம் அதிபதி ஒன்பதுக்கும் அப்பாவுக்கு உங்களுக்கு நிறைய கான்ட்ரவர்சிஸ், ஒரு டென்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சில நேரங்கள் வந்து அப்பாவுக்கு மூலம் கொஞ்சம் கான்ட்ரவர்சி, அப்பா வந்து நான் உன்னோட இருக்க மாட்டேன்னு கூட சொல்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபதினு புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கார். ஸோ நான் நான்காம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது தாயார் சம்மந்தமான உடல்நிலை சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். வீடு புலன்கள், ச சொத்து சுகங்கள்லாம் வந்து எதாவது விற்பனைக்கு இருந்தால் இப்போ விற்பனை ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள். வண்டி வாகனம் சின்னதாக செலவு வைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது நாளிலிருந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது வீடுகள், சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது லிட்டிகேஷன் போயிருந்தால் இந்த நேரத்தை பேசும்போது கண்டிப்பாக அது கிளியர் ஆகி வந்து ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுத்தும். மிதுன லக்னமாக வந்து சுக்கிர தசாபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், குழந்தைகளோட விஷயங்கள் பெருத்த வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், உங்கள் குழந்தைகளோட வெற்றியை பார்த்து நீங்கள் குதூகலிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சில நேரங்களில் குழந்தைகளை சின்னதாக அதுக்காக செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக ஏற்படுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து ஒரு எங்கள் ஜிகே என்னோடய குருநாதர் வந்து சொன்ன ஒரு விஷயம்தான். மேஜராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எதை ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கும் எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாது, என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் வெளியில் வர முடியாதுங்கிறத தவிக்கிறவங்க தான் நிறைய பேர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் சார் சொன்னது வந்து ஒரு குருக்கள், ஒரு கோயில் குருக்கள், அவருக்கு வந்து வந்து எதை பற்றியுமே தெரியாது. பட் இருந்தாலும் அவர் வந்து ஆம்பளை புள்ள பிறக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கும் பிறக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பெற்றுட்டாருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் ரியலைஸ் பண்ண, ஐயோ என்ன எப்படி கரை சேர்க்க போகிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கில் ரொம்பவும் அல்லாடி போய் உட்காந்துருந்தார் அந்த மனிதர். ஸோ அப்போது வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்களை இறங்கி பார்த்து அவர் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அதுக்கப்புறம் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் எங்கள் குருநாதர் அவர் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார், ஒம்பது பொண்ணுக்கு வந்து நான் பன்னெண்டு பொண்ணு ஒம்பது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், ஒவ்வொரு பொண்ணுக்குமே நூறு சவரன் வந்து நகை போட்டு கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிற லெவலில் சொல்லியிருக்காரு. ஒன்றுமே புரியல எப்படி அது சாத்தியமாச்சு அப்படின்போது அவர் சொல்லுவாராம், ஒரு நாள் வருதுன்னா இன்றைக்கி ஒரு நாள் இருக்குன்னா அதோட திதி, நட்சத்திரம், கர்ணம், கிழமை, இதுக்கான எல்லா விஷயத்துக்கான தெய்வங்களை நான் வழிபட்டுருவேன். ஸோ டெய்லி வந்து ஒரு திதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, தெய்வத்தை அவங்க அந்த அன்னைக்கு இருக்க திதியோடைய தெய்வத்தை வழிபடுறது, அன்றைக்கி இருக்க யோகா தீபதினு ஒன்று வரும், யோகம்னு ஒன்று வரும். ஸோ யோகத்துக்கான வழிபாடை பண்ணிடுறது. அது ஒரு நட்சத்திரம் வரும், ஸோ நட்சத்திரத்துக்கான ஒரு வழிபாடையும் பண்ணிடுது. அப்புறம் கிழமை, கிழமைக்கான வழிபாடும் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அப்புறம் கர்ணம், கர்ணம் மொத்தம் இந்த அந்த அஞ்சு ஐட்டம். ஸோ கர்ணநாதன் ஒருத்தர் இருப்பார். ஸோ அன்றைக்கி என்ன கர்ணநாதன் இருப்பார், அந்த கர்ணநாதனுடைய வழிபாடு பண்ணிடுவார். ஸோ இந்த அஞ்சு விஷயத்தையும் அவர் கண்டினியூவாக பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக வந்து அவருக்கு மேஜிக் மாதிரி இத்தனை பெண் குழந்தைகளும் கரை சேர்த்துறா. இத்தனைக்கும் அவர் கோயில் ஒருக்கள் ஒரு பெரிய வருமானம்லாம் கிடையாது. எப்படிங்க சாமி சொல்லுவீங்க அப்படின்னும் போது யாராச்சும் ஒருத்தர் வந்து பெரிய மனுஷன் வருவாங்க கோயிலுக்கு, கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வருவார், ஏதோ ஒரு பிரச்சனையை நினச்சி அழுவார், என்ன விஷயம்னு கேட்பேன். அவர் ஒரு பிரச்சனையை சொல்லுவார். இந்த மாதிரி வந்து உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது, ஆனால் திடீர்னு பார்த்தா காது கேட்காம போயிடுது. என்னன்னு இல்லைங்க நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். அவர் சரிங்க நான் பண்ணுறேங்கன்னுவார். அப்போ நீங்கள் நல்லபடியாக ஆச்சுன்னா எனக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும், இந்த மாதிரி எனக்கு பொண்ணுங்கிற, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒரு பொண்ணுடைய கல்யாண செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் அவங்க பிரச்சனை தீர்ந்து எனக்கு வந்து அந்த க பொண்ணுக்கு தேவையான நகை நட்டு போட்டு அவரே கல்யாணம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து வந்து தான் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பெண்களை வந்து நான் கரை சேர்த்தேன் அப்படின்னா. ஸோ ஒரு பிரார்த்தனை, ஒரு பிரார்த்தனைக்கு வந்து எவ்வளோ ஒரு வலிமை இருக்குது. அது வந்து ஒரு திதி, கர்ணம், நட்சத்திரம், கிழமை, யோகம், இந்த அஞ்சுக்கு அஞ்சு நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. இந்த அஞ்சையும் வந்து படிச்சுட்டு வந்தாலே யோகம்னு சொல்கிறாங்க. ஸோ பஞ்சாங்கம்னு சொல்லுவோம், அதை தான். ஸோ இந்த பஞ்சாங்கத்தை படிப்பது ரொம்ப யோகம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு அங்கங்களையும் நீங்கள் வழிபாட்டில் கொண்டு வந்துட்டீங்கனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் பரிசித்து பாருங்கள். ரொம்ப பிரச்சனை உள்ள ஆட்கள், ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது, நான் எதுவுமே சமாளிக்க முடியாதுல அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக இது வந்து அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அன்றைய நாட்களில் வருகின்ற இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணின சிறப்பான வாழ்க்கை, சிறப்பான ஒரு எப்பேற்பட்ட விஷயத்தில் நீங்கள் வெளியில் வந்துடலான்றது தான் உண்மையான விஷயம்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.